வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்க்கெட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி அப்பால தான் இருக்குது. நான் சொன்ன மாதிரி market ahead of it self போனாலும் நெகட்டிவாக எந்த நியூஸும் இல்லை. லிக்விடிட்டி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அமெரிக்காலேருந்து லிக்விடிட்டி நிறைய வருங்கிறது கிளியராக தெரியுது. நேற்று நைட்டு வந்து அமெரிக்காலேயும் மார்க்கெட் ரொம்ப ஹையாக இருந்தது. அதனால ஓவராலாக மார்க்கெட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் நம்ம வந்து நம்ம கன்சிடர் பண்ணுற ஸ்டாக்குன்னு ஒரு லிஸ்ட்டு வச்சுருக்கோம். அதில் மட்டும் டிஃபன் காஃபி ரேஞ்சில் கன்சிடர் பண்ணிவிட்டு பொறுமையாக வெயிட் பண்ணுவோம். ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் இன்றைக்கி வந்து டாட்டாஸில் ஆரம்பிப்போம். டாடா கன்சியூமரோட எம்டி சுனில் டிசோசாங்கிறவர் ஃபினான்ஷியல் டைம்ஸ் லண்டனில் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. $300 மில்லியன் எங்கள் பேலன்ஸ் ஷீட்டை நாங்கள் ரெடியாக வச்சுருக்கோம். We are looking at global brands. We want to grow very fast. 71% of the turnover India, 29% வந்து ஃபாரின்லேருந்து வருது. ஃபாரினில் மெயினாக டெட்லி, 8 o'clock coffee தான் வெளிநாட்டு ப்ராடக்ட். இந்தியாவில் சோல்ஃபுல், ஹிமாலயன் வாட்டர், டீ இது மாதிரி பல ப்ராடக்ட்ஸ் இருக்குது. டாடா கன்சியூமர் இந்த லெவலில் ஆனதுக்கு டாடா கெமிக்கல்ஸில் இருக்கிற கன்சியூமர் ப்ராடக்ட்டை டீமர்ஜ் பண்ணி டாடா டீயோட சேர்ந்து டாடா குளோபல் நம்ம பேர் இருந்தது, அதோட மெர்ஜ் பண்ணி டாடா கன்சியூமருங்கிற கம்பெனி ஆக்கினாங்க. அது one of the largest distributors of salt also. இந்த கம்பெனியை வந்து நம்ம பார்க்கக்கூட முடியாது, ஏன்னா வேல்யூவேஷன் ரொம்ப ஜாஸ்தி. பட் சுனில் டிசோசாவோட இன்டர்வியூ ஏன் இம்பார்ட்டன்ட்னா, அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் சேர்றச்ச 3 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு பிளாங்க் பேப்பர் கொடுத்துருக்காங்க, எந்த டைரக்ஷன்லையாவது கம்பெனியை கொண்டு போங்க, பெருசாக்குங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால குளோபலாக எக்ஸ்பேண்ட் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு பிராண்டு வாங்குவேன் அப்படின்னு தெளிவாக சொல்கிறாரு. ஸோ அக்ரெசிவாக Tatas are going to expand. ஹல்திராம்ஸும் பிஸ்லரியும் ரொம்ப காஸ்ட்லியாக இருந்ததுனால நாங்கள் அது பக்கத்தில் போகலன்னு ஹிண்ட் பண்ணுறாரு. ஸோ ரீசனபிள் ப்ரைஸ் இருக்கிற பிராண்டை நாங்கள் வாங்குவோம்னு சொல்கிறாரு. சாஃப்ட் ட்ரிங்க்ஸுக்கு நாங்கள் போக மாட்டோம், ஏன்னா பெப்சியும் கோக்கும் அந்த மார்க்கெட்டை கம்ப்ளீட்டாக ஃப்ராக்மெண்ட் பண்ணி கேப்சர் பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ளே எங்களால் என்டர் பண்ண முடியாது. மற்ற எல்லா கேட்டகரியும் ஓப்பன். எனக்கு ஏதாவது நல்ல பிராண்டு கிடச்சா வாங்குவேன்னு கிளியராக சொல்கிறாரு. டாடா கன்சியூமரோட ஒரு சப்சிட்ரி தான் ஸ்டார்பக்ஸ். அது வந்து இவங்களுக்கும் ஸ்டார்பக்ஸுக்கும் ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர். அதுவும் ரேப்பிடாக க்ரோ ஆகிட்டு இருக்கு. இதை கண்ணுக்கு வைங்க, எங்கேயாவது ஒரு கரெக்ஷன் வந்தால் இந்த ஸ்டாக்கை நம்ம டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணணும். டைட்டனிங் ஈக்குவலான ஸ்டாக் இது. இது வந்து ஃபர்ஸ்ட் நியூஸ். ரெண்டாவது, ஜம்ஷெட்பூர் அப்படிங்கிற ஊரில் தான் நானும் வளர்ந்தேன் ரொம்ப சின்ன வயசில். என் தம்பி சொல்லிட்டு இருந்த மாதிரி அங்கே என்னோட நிறைய ஃபோட்டோகிராஃப்ஸ் இருக்குது, சின்ன வயசு ஃபோட்டோகிராஃப்ஸ். இந்த ஜம்ஷெட்பூருங்கிற ஊர் வந்து டாட்டாஸால் ஆரம்பிக்கப்பட்ட ஊர்.
அது பேசிக்லி வந்து ஒரு நடு ஜங்கிளில் அங்கே ஸ்டீல் பிளான்ட் கட்ட ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஸ்டீல் பிளான்ட் வந்து ரா மெட்டீரியல் சப்ளை கிட்ட இருக்கிறதுனால அங்கே ஆரம்பிக்கிறாங்க. அந்த பிளான்ட்டை உருவாக்கினதும் அந்த சிட்டியை உருவாக்கினதுமே வந்து டாட்டாஸ் தான். அதனால தான் அன்னைக்கு இருந்த வைஸ்ராய் அந்த ஊரை வந்து வேற ஏதோ லோக்கல் நேம்லேருந்து ஜம்ஷெட்பூர் அப்படின்னு பேரை மாற்றினார். ஜம்ஷெட்ஜி டாட்டாவோட பேரில் அந்த ஊரை நாமினேட் பண்ணார். அந்த ஊருக்கு நீங்கள் போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தெரியும்னா, பார்ட்ஸ் ஆஃப் ஜம்ஷெட்பூர் வந்து ரொம்ப க்ளீன் நீட்டாக இருக்கும். அப்படியே நீங்கள் போய் ஒரு ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் சிட்டியில் போன மாதிரி இருக்கும். சில பார்ட் சடனாக ஒரு இடத்துல ரோடு எண்ட் ஆகி ரொம்ப மோசமாக போயிடும். ஸோ உங்களுக்கு இந்த லுக் ஆஃப் the சிட்டிலேருந்தே தெரியும் எந்தெல்லாம் டாட்டாஸ் பார்த்துட்டு இருக்காங்க, எந்த ஏரியாஸ்லாம் டாட்டாவோட கண்ட்ரோலில் இல்லைன்னு. இன்ஃபேக்ட் அங்கே இருக்கிற கலெக்டர், எஸ்பி பங்களாலாம் அந்த காலத்தில் டாட்டாவோட பில்டிங்காக தான் இருந்தது. அதுக்கப்புறம் 100 இயர்ஸ் லீஸுக்கு முடிஞ்ச அப்புறம் டாட்டாஸுக்கும் அப்போ இருந்த பீகார் கவர்மெண்ட்டுக்கும் ப்ராப்ளம் வந்தது, யார் அந்த சிட்டியை மெயின்டைன் பண்ணணும்னு. டாட்டாஸ் ரிப்பீட்டடாக மேஜர் போர்ஷன் ஆஃப் the சிட்டிஸை நாங்கள் மெயின்டைன் பண்ணுறோம்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பர்மிஷன் கொடுக்காம ரொம்ப நாள் போயிட்டு இருந்தது. இப்போ ஜார்க்கண்ட் கவர்மெண்ட் பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. இப்போ அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டை போகிறது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் பர்மிஷன் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறோம். ஸோ டாட்டாஸ் ஒரு முனிசிபல் கார்பரேஷன் கிரியேட் பண்ணுவாங்க. Steel city employees, government representatives, local பீப்புளில் இருக்கிற ரெப்ரசன்டேட்டிவ்ஸ்லாம் சேர்ந்து ஜம்ஷெட்பூரை கவர்ன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறோம். அதனால் இன்னும் பிக்கர் போர்ஷன்ஸ் ஆஃப் ஜம்ஷெட்பூரை டாட்டாஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க. பெட்டர் ஃபெசிலிட்டிஸ் அந்த ஊரில் கிடைக்கும்னு நினைக்கிறேன். அதுக்குன்னு ஒரு சப்சிடரி கம்பெனி இருக்குது, ஜஸ்கோன்னு பேர். ஸோ அந்த கம்பெனி மூலமாக மெயின்டைன் பண்ணுவாங்க. பின்காலத்தில் அந்த கம்பெனி ஒரு வேல்யூபிள் சப்சிடரி ஆகும். ஏன்னா ஒரு சிட்டியோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மெயின்டைன் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு அந்த கம்பெனிக்கு பக்காவாக தெரியும். ஸோ ஒரு 10 or 15 years later இந்த டீல் போச்சுன்னா அந்த கம்பெனி வெரி வேல்யூபிள் கம்பெனியாக வரும். அது இப்போதைக்கு டாடா ஸ்டீலோட ஃபுல்லி ஓன் சப்சிடரியாக இருக்குது. இது நியூஸ். நிறைய பேர் என்ன கேட்குறீங்க, ரீட்டை பற்றி நீங்கள் ஏன் பேசுகிறதே கிடையாதுன்னு. ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட்டுன்னு பேர், பிஜி இன்விட் மாதிரி இருக்கும். நான் ஏன் பண்ணலன்னா, இந்தியாவில் இருக்கிற மோஸ்ட் ஆஃப் the ரீட்ஸ் வந்து பில்டர் ஸ்பான்சர் பண்ண ரீட்டு. அவன் பில்டிங் கட்டி அந்த வீட்டுக்கு விற்றுருப்பான். அந்த ட்ரான்ஸ்ஃபர் ப்ரைஸு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது. ஸோ அவன் ப்ராஃபிட் எல்லாம் அவன் கம்பெனி புக் பண்ணி ஹை காஸ்ட்டில் ரீட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டா ரெண்ட்லேருந்து வர ரிட்டர்ன்ஸ் வந்து ஈல்டு ஜாஸ்தியாக இருக்காது. நார்மலாக நான் பார்த்தம்போது ஈல்டுஸ் ரொம்ப மோசமாக இருந்தது. ஆனால் பெரிய பெரிய கம்பெனியில் ஃபாரின் ஃபண்ட்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணி அந்த ரீட்டை ஹை ப்ரைஸில் வச்சுருந்தாங்க. One of India's largest REITs வந்து எம்பசி ரீட்டுன்னு ஒரு கம்பெனி. அந்த எம்பசி ரீட்டில் பிக்கஸ்ட் இன்வெஸ்டர் வந்து Blackstone. Blackstone $833 million வச்சுருந்தாங்க. நேற்று பிளாக்ஸ்டோன் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதில் ரொம்ப எங்களுக்கு ரிட்டர்ன் வரல, லாபம் பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு $833 மில்லியன் விற்றுருக்காங்க. $833 மில்லியன் nearly 6,500 to 7,000 crores வேல்யூவேஷனுக்கு அவங்களோட ஸ்டேக்கை விற்றுட்டாங்க. இந்த ரீட்டுங்கிறது இண்டிபெண்ட்டாக இருந்தால் நம்மளுக்கு கவலை கிடையாது. எம்பசிங்கிற பில்டர் எம்பசி ரீட்டு பண்ணான்னா ரெண்டு பேருக்கும் எப்படி இருக்கும் ரிலேஷன்ஷிப்னு தெரியாது. அது மாதிரி தெரியாத இடத்துல நம்ம கையை விட்டு மாட்டிக்கூடாதுங்கிறதுனால தான் ரீட்டுக்கு பண்ணுறதில்ல. அதே மாதிரி ரீட்டுக்கு வந்து 8லேருந்து 10% ரிட்டர்ன் வரலன்னா அது மேலே கை வச்சு யூஸ் இல்லை. அதனால தான் நான் ரீட்டை தொடலை, உங்களையும் தொடாதன்னு சொல்லுவேன். அடுத்தது மேக்ஸ் ஹெல்த் கேர் அப்படின்னு ஒரு கம்பெனி, நார்த் இந்தியாவில் பெரிய ஹாஸ்பிட்டல் நடத்துகிறவங்க. அவங்க வந்து ஒரு பெட்டிஷன் போட்டிருந்தாங்க. சவுத் இந்தியாவில் இருக்கிற கேர் ஹாஸ்பிட்டலை வந்து டிபிஜிட்டேருந்து ஒரு ப்ரைவேட் ஈக்விட்டி ஃபர்ம் கம்ப்ளீட்டாக வாங்குறதா இருந்தது. அந்த ப்ரைவேட் ஈக்விட்டி ஃபர்ம் வாங்கக்கூடாதுங்கிறது தடுத்து நிறுத்தணும்னு கேஸ் போட்டிருந்தாங்க. அந்த கேஸ் தோத்துடுச்சு. டெஃபினட்டாக இவங்க வந்து அந்த கம்பெனியை வாங்கலாம் அப்படின்னு தெளிவாயிடுச்சு. நெக்ஸ்ட் நியூஸ் வந்து கோல்டு. கோல்டு இன்னைக்கு ஏற்ற முகம்ல இருக்குது. கோல்டு ஏறி இருக்குது. கோல்டு ஏற ஏற நீங்கள் டெஃபினட்டாக வந்து மணப்புரமையும் முத்தூட்டையும் கன்சிடர் பண்ணணும். ஏன்னா ஒன்றுமே பண்ணாமல் இருக்கிற அசட்டுக்கு ஜாஸ்தி லோன் கொடுக்க முடியும். ஸ்டாக் மார்க்கெட் வந்து டயர்டாக இருக்கும். அட் ஒரு நெகட்டிவ் ட்ரிகர் வந்தால் கீழே இறங்கும். கோல்டுக்கு வந்து அது மாதிரி ஒன்றுமே கிடையாது. ரிசெஷன் வந்தால் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு பேடு. ரிசெஷன் வந்தாலும் கோல்டு குட்டு. ஏன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணான்னா கோல்டு விலை ஏறும். கோல்டு விலை ஏறினா இவங்க அதே கோல்டுக்கு நிறைய லோன் கொடுக்க முடியும். அதனால் மணப்புரமும் முத்தூட்டும் கன்சிடர் பண்ணலாம். மணப்புரம் கேஸில் இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, it is 97% owner of Asirvad Finance, which is India's largest micro finance company. இன்னைக்கு 8,000 கோடிக்கு முத்தூட் மைக்ரோஃபின் லிஸ்டாக போகுதுன்னா இருக்கிற 14,000 கோடியில் 12,000 கோடி வந்து ஆசீர்வாதிக்க வேல்யூவேஷன் போயிடும். ஆசீர்வாத் வேல்யூவேஷனே 12,000 கோடினா உங்களுக்கு மணப்புரம் கோல்டு லோன் கம்பெனி 2,000 கோடி கிடைக்கிறது. இது existing profit making company, every quarter dividend கொடுக்குற கம்பெனி. இதை வந்து டெஃபினட்டாக நம்ம கன்சிடர் பண்ணலாம். ஸ்டாக் இப்போதைக்கு ஏறாது. ஏன்னா ப்ரமோட்டருக்கு 63 வயசு ஆயிடுச்சு. ப்ரமோட்டருக்கு கிளியர் சக்சஷன் பிளானிங் இல்லை. ஒரே டாட்டர், அவங்க கைனகாலஜிஸ்ட், இப்போ தான் போர்டில் சேர்ந்துருக்காங்க. அவங்க கம்பெனியை நடத்துவாங்களான்னு தெரியல. அதனால தான் ரூமர்ஸ் இருக்குது ஜியோ அந்த கம்பெனியை வாங்குவாங்கன்னு. ஜியோ வாங்குறாங்களோ இல்லையோ, கியூபிட் மாதிரி இன்னொரு ப்ரமோட்டர் லேட்டராக வந்து வாங்குவான். அப்போ அது நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ நம்ம அக்யூமுலேட் மோடில் கர்நாடகா பேங்க் மாதிரி இதை மெதுவாக 1 2ன்னு அக்யூமுலேட் பண்ணலாம். ஆல்ரெடி 52 வீக் ஹைக்கு கீழே தான் இருக்குது, புக் வேல்யூ கீழே தான் இருக்குது, பிபைஇ ரேஷியோவும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதை கன்சிடர் பண்ணுங்கள். டாக்டர் ரெட்டியை கன்சிடர் பண்ணுங்கள். நாட்கோ ஃபார்மாவையும் கன்சிடர் பண்ணுங்கள். இதுதான் இன்னைக்கு மார்க்கெட்டில் நடந்த செய்தி. இன்னைக்கு மார்க்கெட் அப்பில் இருக்குது. வேடிக்கை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள்.
எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். குவைத்துக்கு அப்புறம் எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு பார்த்தம்போது இந்தியாவில் தான் பண்ணோம், அதுவும் சவுத் இந்தியாவில் பண்ணோம் நாங்கள். சரி, நம்ம ட்ரிவாண்ட்ரம் போகலான்னு டிசைட் பண்ணோம். ஸோ ட்ரிவாண்ட்ரமில் ஜான்வரி மாதத்தில் ஒரு ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். அது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப கிட்ட வேறு. அதனால் ஜான்வரியில் ட்ரிவாண்ட்ரமில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். யாரெல்லாம் ட்ரிவாண்ட்ரத்தில் என்ன பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ trivandrummp@gmail.comனு கீழே மெயில் ஐடி இருக்குது, அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, மெயில் போடுங்க. வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப்பில் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக ட்ரிவாண்ட்ரத்தில் ஃபஸ்ட் வீக் ஆஃப் ஜான்வரியில் நினைக்கிறேன் ஒரு ஈவெண்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.